Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இந்த வீடியோ இருக்கிறதுலே ஒரு குட்டியான வீடியோ. அதாவது முதலீடு செய்ய பணம் இல்லை, என்கிட்ட வந்து திறமை இருக்குது, ஆனால் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்காக இந்த வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான ஒரு வருமான வாய்ப்பை பார்த்தா நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆனால் வீடியோ எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆஃபீஸில் போயிட்டு வேலை பார்க்கக்கூடிய அந்த வேலையை வீட்டில் இருந்துக்கிட்டே மூணு மடங்கு நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். அதுக்கான வழிகளை தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என் மூலியமாக நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயத்தை நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்பை வந்து நான் வந்து ஷோ பண்ணுறேன். அதை பார்த்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். அந்த வீடியோ கிளிப்பை எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த வீடியோ கிளிப்பில் வந்து என்ன நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிற முடியுது அப்படின்னா, எல்லாருமே நினைக்கிறாங்க பணத்தை போட்டால் கண்டிப்பாக பணத்தை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அது வந்து எல்லா இடத்துலையும் வந்து நிரந்தரம் வந்து கிடையாது. ஒரு தவறான ஒரு விஷயந்தான். எல்லாருமே மைண்டில் வந்து அதை வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லா வந்து ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த வீடியோ கிளிப்பில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, பணத்தை வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நல்லா இன்கம் வருது. நிறைய கம்பெனிலாம் முன் வந்துட்டாங்க. இப்போது நிறைய ஆப்பில் வந்து ரீசார்ஜ் பண்ணுங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு வந்து நல்லா இன்கம்லாம் அதிகமாக அதிகப்படுத்தி கொடுப்போம், ரெஃபர்லாம் பண்ண தேவையில்லை, இந்த மாதிரிலாம் நிறையா வந்து ஃபேக்கான ஜாப்ஸ்லாம் நிறையா வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் வந்து யாருமே நம்ப வேண்டாம். எது ஜென்யூனாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு எது ஜென்யூனு எது ஃபேக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது பாதி ஃப்யூச்சர் பாதி லைஃப் வந்து அடங்கி போயிடுது, அதுலேயே முடிஞ்சு போயிடுது. அவங்க எது வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி வ வர்றதுக்குள்ளே அவங்களுடைய பாதி ஏஜ் வந்து காலியாயிடுது. அதுக்கப்புறம் எப்படி ஒர்க் பண்ணுறது? அதுக்காக தான் நம்ம சேனலை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். ஆன்லைனில் எப்படி சிம்பிளான முறையில், எப்படி ஜென்யூனான முறையில் எப்படி வந்து இன்கம் பார்க்கலாம் அப்படிங்கிறத ரெகுலராக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். பணம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பணத்தை வந்து எப்படி வந்து சேமித்து வைக்கிறது, எப்படி வந்து அடுத்தவங்க கிட்ட தெரியாமல் மாட்டிக்கிறாமல் வச்சுக்கிறதுங்கிறது ஒரு கவலை. பணம் இல்லாதவங்க கிட்ட பணம் சம்பாதிக்கிறது கவலை. எல்லாமே பொருள் இருக்குது இருந்தாலும் தூக்கம் வரல அப்படிங்கிறது கவலை. எல்லாருக்குமே ஒரு கவலைகள் வந்து இருக்குதாங்க செய்யுது. ப்ராப்ளம் ப்ராப்ளம் எங்கே பார்த்தாலும் ஒரே ப்ராப்ளம். வடக்கு பார்த்தாலும் ப்ராப்ளம், கிழக்க பார்த்தாலும் ப்ராப்ளம். ப்ராப்ளத்துக்கான ஒரே சொல்யூஷன் மணி, பணம் தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கா முக்கா சபாதி கிடையாது, ஃபுல்லாகவே ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சொல்யூஷன், ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் வந்து பணம் தான். அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஆன்லைனில் ஏகப்பட்ட வழிமுறைகள் இருக்குது. அதை நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இந்த வீடியோ நான் வந்து ஒரு குட்டி வீடியோஸ் வீடியோ வீடியோ அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருந்தேன்.
காலையில் பத்து மணிக்கு ஆஃபீஸில் போயிட்டு சேரில் உட்காந்து கம்ப்யூட்டர் முன்னாடி ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஒர்க்கை நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணுறது மூலியமாக உங்களுடைய வருமானத்தை மூன்று இல்லைன்னா நான்கு மடங்கு நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். இது நூறு சதவீதம் உண்மை. அது வந்து என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் உங்களுடைய செல்ஃபை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அதில் வரக்கூடிய டவுட்ஸை வந்து நாங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நாங்களே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவோம். ஏன்னா அந்த வீடியோவில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ண முடியாது. இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு வந்து ஒரு ஜாப் தான் இது, இல்லைங்களா? இது வந்து ஒரு ஒர்க்குன்னு சொல்லலாம். ஃபிக்ஸ்டு சேலரி அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல கட்டாயம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஒர்க்குக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஒர்க் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான இன்கம், பத்து மணி நேரம் ஒர்க் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான இன்கம். ஸ்கில் அப்படிங்கிறது வந்து கே தேவை கிடையாது, ஏஜ் அப்படிங்கிறது தேவை கிடையாது, எஜுகேஷன் அப்படிங்கிறது தேவை கிடையாது. முழுக்க முழுக்க எதுவுமே இல்லாமல் எப்படி தான் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ண முடியும். மொபைல் ஃபோன் அப்படிங்கிறது என்னன்னே தெரியாமல் இருக்கிறவங்கள இந்த இடத்துல வந்து சாதிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ரெகுலராக கண்ணுக்கு கண்ணாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்கள அவங்களால ஏர்ன் பண்ண முடியுது, அவங்களால ஆன்லைனில் வந்து பணம் வந்து சம்பாதிக்க முடியுது அப்படின்னா நம்மளால் ஏன் பண்ண முடியாது? கண்டிப்பாக எல் எல்லாருனாலையுமே வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுடைய வருமானத்தை மூன்று மடங்கு இல்லைன்னா நான்கு மடங்கு வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதுக்கான பெஸ்ட்டு சொல்யூஷனை தான் நாங்கள் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஒரு சூப்பரான ஒரு பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி என் கையில் இருக்குது. எங்கள் மூலியமாக நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம internet cafe subscriber இது வரைக்கும் ஒரு டூ லேக்ஸ் மேலே வந்து சப்ஸ்கிரைபராக இருக்காங்க. இதில் முக்கால்வாசி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்கில் போய்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ண முடியாதவங்க கீழே வந்து கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும், அதில் கிளிக் பண்ணி உங்களுடைய பயோ வந்து ஃபில் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் டீம் மூலியமாக உங்களுக்கு வந்து கால் பண்ணி என்ன ஒர்க் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஒர்க்கை கொடுப்பாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுறது மூலியமாக கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.